வணக்கம், நான் Sudharsan Mahesh. Lok Sabha தேர்தல் வாக்குப்பதிவு நாள் அப்படின்றது நெருங்கிக்கிட்டு இருக்குது. பிரச்சாரம் அப்படின்றது இறுதி கட்டத்தை நோக்கி நகர்ந்துட்டு இருக்குது. இந்த நேரத்தில் டைம்ஸ் now சமீபத்தில் ஒரு கருத்து கணிப்பு முடிவுகளை வெளியிட்டிருக்கிறாங்க. ஸோ அந்த வகையில் இந்த வீடியோவில் நாம் தென் மாநிலங்கள் மகாராஷ்டிரா, கோவா, அசாம், வடகிழக்கு மாநிலங்கள், யூனியன் டெரிட்டரிஸ், ஸோ இந்த பகுதிகள் எல்லாத்தையும் சேர்த்து மொத்தமாக இருநூற்றி பத்து தொகுதிகள் இருக்குது. இந்த இருநூற்றி பத்து தொகுதியில் யாருக்கு எவ்வளோ சீட் கிடைக்கும் அப்படின்றத பற்றி பேச போகிறோம். மீதி இருக்கக்கூடிய ஹிந்தி ஹார்ட்லேண்ட் இந்தியாவை ஆளப்போவது யார், தேசம் முழுவதும் எந்த கட்சிகளுக்கு எவ்வளோ சீட் கிடைக்க போகுது அப்படின்ற விஷயத்த நாளைக்கு வீடியோவில் நாம் பேச போகிறோம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இந்த கருத்து கணிப்பு ரெண்டு லட்சத்தி எழுபத்தோராயிரத்தி இருநூற்றி தொண்ணூற்றி ரெண்டு பேர்கிட்ட எடுத்திருக்கிறாங்க. ஒரு மாதம் எடுத்திருக்கிறாங்க. எண்பத்தைந்து சதவீதம் நேரடியாக ஃபீல்டுக்கு போயும் பதினஞ்சு சதவீதம் டெலிஃபோன் கான்வர்சேஷன் வழியாகவும் கருத்து கணிப்பு எடுத்திருக்கிறாங்க. முதலாவது கேரளா. கேரளாவில் மொத்தமாக இருபது தொகுதிகள் இருக்குது. congress எட்டுலேருந்து பத்து தொகுதிகளையும், இந்தியன் யூனியன் முஸ்லீம் லீக் ஒன்றுலேருந்து இரண்டு தொகுதிகளையும், சிபிஎம் ஆறுலேருந்து எட்டு தொகுதிகளையும், bjp பூஜ்ஜியத்திலிருந்து இரண்டு தொகுதிகளையும், மற்றவர்கள் ஒன்றிலிருந்து இரண்டு தொகுதிகளையும் கைப்பற்றுவதற்கான வாய்ப்புகள் இருக்குது. அடுத்தது தெலுங்கானா. தெலுங்கானாவில் பதினேழு தொகுதிகள் இருக்குது. பிஆர்எஸ் ஒன்றிலிருந்து மூன்று தொகுதிகளையும், bjp நாலுலேருந்து ஆறு தொகுதிகளையும், congress எட்டுலேருந்து பத்து தொகுதிகளையும், ஏஐஎம்ஐஎம் பூஜ்ஜியத்திலிருந்து இரண்டு தொகுதிகளையும் கைப்பற்றுவதற்கான வாய்ப்புகள் இருக்குது. அடுத்தது ஆந்திரா. ஆந்திராவில் மொத்தமாக இருபத்தி ஐந்து தொகுதிகள் இருக்குது. ஒய்எஸ்ஆர் congress பார்ட்டி இருபத்தி ஒன்றிலிருந்து இருபத்தி இரண்டு தொகுதிகளையும், தெலுங்கு தேசம் பார்ட்டி மற்றும் ஜனசேனா பார்ட்டி ரெண்டு பேரும் சேர்ந்து மூணுலேருந்து நாலு தொகுதிகளையும் கைப்பற்றுவதற்கான வாய்ப்புகள் இருக்குது. அடுத்தது karnataka. karnataka வில் மொத்தமாக இருபத்தி எட்டு தொகுதிகள் இருக்குது. bjp இருபத்தி ஒன்றுலேருந்து இருபத்தி மூன்று தொகுதிகளையும், congress நாலுலேருந்து ஆறு தொகுதிகளையும், ஜேடிஎஸ் ஒன்றிலிருந்து இரண்டு தொகுதிகளையும் கைப்பற்றுவதற்கான வாய்ப்புகள் இருக்குது. அடுத்தது மகாராஷ்டிரா. மகாராஷ்டிராவில் நாற்பத்தி எட்டு தொகுதிகள் இருக்குது. bjp இருபத்தி ஏழுலேருந்து முப்பத்தி ஒரு இடங்களையும், ஏக்நாத் ஷிண்டே தலைமையிலான சிவசேனா நாலுலேருந்து ஆறு தொகுதிகளையும், அஜித் பவார் தலைமையிலான என்சிபி ஒன்றிலிருந்து மூன்று தொகுதிகளையும், உத்தவ் தாக்கரே தலைமையிலான சிவசேனா ஏழுலேருந்து ஒன்பது தொகுதிகளையும், சரத்பவார் தலைமையிலான தேசியவாத congress ஒன்றிலிருந்து மூன்று தொகுதிகளையும் கைப்பற்றுவதற்கான வாய்ப்புகள் இருக்குது. மற்றவர்கள் பூஜ்ஜியத்திலிருந்து ஒன்று. ஸோ இதில் நம்ம பார்த்தோம் அப்படின்னா ஏக்நாத் ஷிண்டே, அஜித் பவார் இந்த இரண்டு பிரிவுகளை விட உத்தவ் தாக்கரே அண்டு சரத்பவார் இவர்களினுடைய பிரிவுகளுக்கு அதிகமான வாய்ப்புகள் இருக்குது அப்படின்றத பார்க்க முடியுது. அண்ட் அடுத்தது அசாம். அசாமில் மொத்தமாக பதினாலு தொகுதிகள் இருக்குது. bjp பதினொன்னுலேருந்து பதிமூணு இடங்களையும், congress பூஜ்ஜியத்திலிருந்து ஒரு இடத்தையும், ஏஐயூடிஎஃப் பூஜ்ஜியத்திலிருந்து ஒரு இடத்தையும் கைப்பற்றுவதற்கான வாய்ப்புகள் இருக்குது. அசாம் தவிர்த்த மற்ற வடகிழக்கு மாநிலங்கள்னு பார்த்தோம்னா பதினோரு தொகுதிகள் இருக்குது. இதில் bjp நாலுலேருந்து ஆறு இடங்களையும், congress பூஜ்ஜியத்திலிருந்து இரண்டு இடங்களையும், மற்றவர்கள் நான்குலேருந்து ஆறு இடங்களையும் கைப்பற்றுவதற்கான வாய்ப்புகள் இருக்குது. கோவா. கோவாவில் இரண்டு தொகுதிகள் இருக்குது. bjp ஒன்றிலிருந்து இரண்டு தொகுதிகளையும், congress பூஜ்ஜியத்திலிருந்து ஒரு தொகுதியையும் கைப்பற்றுவதற்கான வாய்ப்புகள் இருக்குது. அடுத்தது யூனியன் டெரிட்டரிஸ் மொத்தம் ஆறு இருக்குது. bjp மூணுலேருந்து ஐந்து தொகுதிகளையும், congress ஒன்றிலிருந்து மூன்று தொகுதிகளையும் கைப்பற்றுவதற்கான வாய்ப்புகள் இருக்குது. ஒட்டுமொத்தமாக இருநூற்றி பத்து தொகுதிகள் அடங்கிய தென் மாநிலங்கள் மகாராஷ்டிரா, கோவா, யூனியன் டெரிட்டரிஸ், வடகிழக்கு மாநிலங்கள் இதெல்லாம் சேர்ந்து இருநூத்தி பத்து தொகுதிகள். இந்த இருநூத்தி பத்தில் nda தொண்ணூற்றி ஒன்பது இடங்களையும் இந்திய அலையன்ஸ் எண்பத்தி ஒரு இடங்களையும் மற்றவர்கள் முப்பது இடங்களையும் கைப்பற்றுவார்கள் அப்படின்னு சொல்லியிருக்கிறாங்க. ஸோ வழக்கம் போல தென் மாநிலங்களில் இந்திய அலையன்ஸ் அதிகமாக இருக்கும். ஸோ இங்கே மகாராஷ்டிரா, யூனியன் டெரிட்டரிஸ், அதே நேரத்தில் வடகிழக்கு மாநிலங்கள் எல்லாம் சேர்த்ததுனால இந்த தென் மாநிலங்கள் அப்படின்ற லிஸ்ட்டுக்கு கீழேயும் கூட வந்துட்டு nda அதிகமான இடங்களை பெறுவதற்கான வாய்ப்புகள் இருக்குது. தொண்ணூற்றி ஒன்பது இடங்களையும் இந்திய அலையன்ஸ் எண்பத்தி ஒரு இடங்களையும் மற்றவர்கள் முப்பது இடங்களையும் கைப்பற்றுறாங்க. மீதி இந்தி ஹார்ட்லேண்டில் யாருக்கான வாய்ப்புகள் எப்படி இருக்குது, எந்தெந்த கட்சிகள் எவ்வளோ இடங்களை பிடிக்கிறாங்க, யார் ஆட்சி பிடிப்பார்கள், எல்லாத்தையும் நம்ம நாளைக்கு வீடியோவில் பேசலாம். மறுபடியும் நான் உங்களை இன்னொரு வீடியோவில் சந்திக்கிறேன். அது வரைக்கும் நன்றி.